வணக்கம். ஈரானிய ஜனாதிபதிக்கு என்னதான் நடந்தது என்பது தொடர்பாகவே இன்றைய பதிவினூடாக பார்க்க இருக்கிறோம். ஈரானிய ஜனாதிபதி ரைசி பயணித்த உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளான இடத்தை தேடும் துருக்கிய ஆளில்லா விமானம் நாட்டின் கிழக்கு அஜர்பைஜான் மாகாணத்தில் உள்ள மலைப்பகுதியில் உலங்கு வானூர்தியின் உடைவுகளாக இருக்கலாம் என்று நம்பப்படும் வெப்ப மூலத்தை அடையாளம் கண்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் உலங்கு வானூர்தியில் பயணித்தவர்களின் நிலை இன்னமும் தெரியவில்லை. குறித்த எரியும் இடம் கண்டறியப்பட்டு தவில் எனப்படும் அந்த பகுதியில் மீட்பு படைகள் அனுப்பப்பட்டு வருவதாக அந்நாட்டின் செய்தி நிறுவனம் ஒன்று தெரிவித்துள்ளது. மேலும் துருக்கிய ஆளில்லா விமானம் வெப்பமூலத்தை அடையாளம் கண்டு அதன் ஒருங்கிணைப்புகளை ஈரானிய அதிகாரிகளுடன் பகிர்ந்து கொண்டது என்று துருக்கிய செய்தி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. ஈரானிய ஜனாதிபதி மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆகியோர் பயணித்த உலங்கு வானூர்தி நேற்று ஞாயிற்றுக்கிழமை நாட்டின் வடக்கு பகுதியில் விபத்துக்குள்ளானதாக அந்நாட்டு அரசு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. பல மணி நேர தேடுதலுக்கு பிறகு விபத்து நடந்த இடத்தை கண்டுபிடித்து அங்கு மீட்பு குழுக்களை அனுப்பியதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். தொலைதூர மலைகள் நிறைந்த கிழக்கு அஜர்பைஜான் மாகாணத்தில் அடர்ந்த பனிமூட்டம் தேடுதலை கடினமாக்கியுள்ளதாக ஈரானிய அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். அமெரிக்கா தயாரித்த பெல் இருநூற்றி பன்னிரண்டு உலங்கு வானூர்தி ஈரான் ஜனாதிபதி ரைசி மற்றும் அவரது சகாக்கள் பயணம் செய்ததை படங்கள் மற்றும் வீடியோக்கள் உறுதிப்படுத்தியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஈரான் ஜனாதிபதி பயணித்த உலங்கு வானூர்தியானது ஒரு பைலட் மற்றும் பதினான்கு பயணிகளுடன் பதினைந்து இருக்கைகள் கொண்ட ஒரு நடுத்தர அளவிலானதாகும். இந்நிலையில் ரைசியின் உலங்கு வானூர்தியில் விமான குழுவினர் மற்றும் பாதுகாப்பு பணியாளர்கள் உட்பட எத்தனை பேர் உள்ளனர் என்பது தொடர்பான தகவல்கள் வெளியாகவில்லை. மேலும் காணாமல் போன உலங்கு வானூர்தியை தேடுவதற்கும் சம்பவத்திற்கான காரணங்களை விசாரணை செய்வதற்கும் தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்க ரஷ்யா தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஈரானிய ஜனாதிபதி பயணித்த உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளானதை அடுத்து ஈரானின் அரசு தொலைக்காட்சி தனது வழமையான நிகழ்ச்சிகளை நிறுத்தியுள்ளது. நாடு முழுவதும் ஜனாதிபதி ரைசிக்கான பிரார்த்தனைகள் இடம்பெற்று வருவதனையும் ஈரானிய ஜனாதிபதியின் உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளானதாக கூறப்படும் இடத்தில் தேடுதல் நடத்தும் மீட்புக் குழுவினரின் நடவடிக்கைகளையும் நேரடியாக ஒளிபரப்பி வருகின்றது. ஈரானிய ஜனாதிபதி ரைசி மற்றும் அவரது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆகியோர் பயணித்த உலங்கு வானூர்தி அஜர்பைஜான் எல்லைக்கு சென்று திரும்பும் வழியில் கடும் பனிமூட்டம் நிறைந்த மலைப்பகுதியை கடக்கும் போது விபத்துக்குள்ளானதாக ஈரான் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த விபத்தை தொடர்ந்து ரைசி மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆகியோரின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் அந்த அதிகாரி கூறியுள்ளார். ஈரானிய ஜனாதிபதி ரைசி பயணித்த உலங்கு வானூர்தி கடினமான முறையில் தரையிறங்கியதாக அந்நாட்டு அரச ஊடகம் உடனடியாக விவரிக்காமல் செய்தி வெளியிட்டுள்ளது. ஈரானின் கிழக்கு அஜர்பைஜான் மாகாணத்தில் ரைசி பயணம் செய்து கொண்டிருந்தார். அஜர்பைஜான் தேசத்தின் எல்லையில் உள்ள ஜோல்பா நகருக்கு அருகில் இந்த சம்பவம் நடந்ததாக அந்நாட்டு அரச ஊடகம் தெரிவித்துள்ளது. இதன்போது ரைசியுடன் ஈரானிய வெளியுறவு மந்திரி, ஈரானிய கிழக்கு அஜர்பைஜான் மாகாண ஆளுநர் மற்றும் பிற அதிகாரிகள் பயணம் செய்ததாக கூறப்படுகிறது. அந்நாட்டு உள்ளூர் அரசாங்க அதிகாரி ஒருவர் சம்பவத்தை விவரிக்க விபத்து என்ற வார்த்தையை பயன்படுத்தியுள்ளதுடன் அரச ஊடகம் ரைசியின் உடல்நிலை குறித்து எந்த தகவலையும் வழங்கவில்லை. இந்நிலையில் மீட்புக் குழுவினர் அந்த இடத்தை அடைய முயற்சிப்பதாக தெரிவித்துள்ள போதும் மோசமான வானிலையால் அந்த முயற்சி பாதிக்கப்பட்டுள்ளதாக அரச ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. இது விபத்தா அல்லது சதியா என்பதையும் ஈரானிய ஜனாதிபதிக்கு என்னதான் நடந்தது என்பதையும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி.